சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடமான அந்த கர்மஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். பத்தாம் இடம் சொல்லும் போது தொழில் ஸ்தானமும் கூட. நிறைய சிம்மராசி அன்பர்கள், மேடம் எங்களுக்கு பத்துல குரு வந்துட்டாரு, வேலையை இழக்கக்கூடிய அபாயங்கள் நிறைய இருக்குது. எல்லாருக்குமே என்ன ஒரு பயம்னா, தன்னைத்தானே ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எங்களுக்கு இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இல்ல எங்களுக்கு தேவையில்லாத இந்த பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்ற உங்களுக்குள்ளேயே நிறைய குழப்பங்கள் இருக்கு. அந்த குழப்பங்கள்ல இருந்து முதல்ல வெளியில வாங்க. வெளியில வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வெற்றிகள், அதாவது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தா வேலை இழப்புகளுக்கு ஒரு சாதகமாக இருக்கும் அப்படின்னா பெரிய அளவுல எல்லாம் இருக்காது. ஏன்னா வேலை இழப்புகள் இருக்கு அப்படின்னாலே அங்க உங்களுக்கு ஒரு ஆஹ் தசாபுத்தி பலன்கள் வேற்றுமையா இருக்குன்னு தான் அர்த்தம். எங்க ஒரு வேலை இழப்பு இருக்கோ, அதிகமான ஒரு வருமான இழப்பு, அடுத்து தொழில் சம்பந்தமான ஒரு இழப்புகள் இருக்குதுனாலே கண்டிப்பா நீங்க அந்த தசாபுத்தி பலன்களை அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாற்றங்களே தெரியும். அந்த தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன நடக்குது உங்க லைஃப்ல அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கனாலே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடையும் போது குடும்பம் சம்பந்தமான நிறைய மாற்றங்கள், நிறைய பேர் வெளிநாடு படிப்புக்காக நிறைய தேடிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உயர்கல்வி வெளிநாட்டுல படிச்சு நான் இங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும், என்னுடைய குழந்தைகளை வெளிநாட்டுல படுக்க வச்சு படிக்க வச்சு என்னுடைய பிசினஸை பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்களை தயார்படுத்தணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் நீங்க தாராளமாக வெளிநாட்டை அனுப்பி நீங்க படிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே பாத்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி செய்வீங்க, ஒரு வழிவகையோட இந்த மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நேர்மையோடு. எந்த அளவுக்கு உங்களுக்கு நேர்மை இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்றவர்கள் வெறுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நேர்மை இருக்கும். எங்க ஒரு நேர்மை இருக்கோ அங்கதான் எதிரிகள் அதிகமாகுவாங்க, உங்களுடைய தொந்தரவுகளும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரிதான் இந்த சிம்மராசி அன்பர்கள் மிகவும் நேர்மையாக இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளினுடைய தொந்தரவு அதிகமாக இருக்கு. அலுவலகத்துக்கு போறீங்கன்னா உங்களை உங்களை பற்றி புகார் செய்யாத நாட்களே கிடையாது. மேலதிகாரிகள் கிட்ட உங்களுடைய சக ஊழியர்கள் உங்க முன்னாடி நல்லா பேசுவாங்க. இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு இவர்களா போய் சொல்லியிருப்பாங்க நம்மளை பத்தி தவறாக. கிடையவே கிடையாது, நம்ம தான் தப்பா யூகிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் உங்ககிட்ட ஒரு நல்லா பேசுறது மறைமுகமாக புறமுதுகுல அதிகமான ஒரு தவறான செய்திகளை பரப்புவது, இந்த மாதிரிதான் இந்த சிம்ம ராசி அன்பர்களை சுற்றி அவர்களை சுற்றி இவர்களை சார்ந்தவர்கள் எல்லோருமே இவர்களை எப்போ நம்ம கீழே இறக்குறது அப்படின்னா நீங்க எதிர்பார்த்து பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல இருந்து வெளியில வந்து நான் சாதிக்கக்கூடிய ஆள்னு சாதிக்க காட்டுறவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம லக்ன அன்பர்கள். சிம்ம லக்ன அன்பர்கள் ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா இவங்க பேச்சதான் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கேட்டே ஆகணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்டு வரும். ஏன் அப்படி இருக்கிறாங்க சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி லக்னத்திற்கு அதிபதி சூரியன். சூரியனாலே ஒரு டிசிப்ளின், நல்ல ஒரு புகழ்பெற்ற அன்பர்கள், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை வாழ்க்கையோடு இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் தான் சிம்மராசி அன்பர்கள். இவர்களுக்கு குரு வக்ர கதி அப்படின்ற போது நம்ம எல்லாம் சொல்றது எல்லாம் கரெக்ட், இவர்கள் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றது எல்லாமே கரெக்ட். ஆனா இவர்களுக்கு எல்லோருக்குமே இது நல்லா நடக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மராசிகள் அன்பர்கள் மாதிரி ஆஹ் தனக்குள்ளேயே அழுதுட்டு இருக்கிறீங்க. நீங்க யார்கிட்ட சொல்லி புலம்புறது? ஏன்னா வெளி வேஷத்துக்கு நீங்க நல்ல ஒரு திறமைசாலிகளாக இருந்தாலும் உங்களுடைய திறமைகள் எல்லாமே எல்லா இடத்துலையும், தொழில் ரீதியாகவும் சரி அலுவலக ரீதியாகவும் சரி, எல்லா இடத்துலயுமே அந்த திறமைகள் அவமதிக்கப்படுது. உங்களுடைய திறமைகளை வெளியில யாருமே காட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. எங்களுக்கு திறமைகள் என்ன இருந்து பிரயோஜனம், எங்களால வெளியில கொண்டு வர முடியலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு நீங்க சிம்மராசி அன்பர்கள் மனதுக்குள்ளேயே முழுங்கி கொண்டு இருக்கின்ற சூழ்நிலை. இந்த குரு வக்ரகதி பத்தாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்கிற சூப்பரா இருக்க போது உங்களுக்கு நூறு சதவீதம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழில் ரீதியாக கமிஷன், அதாவது கான்ட்ராக்ட் ரீதியான தொழில்ல, கமிஷன் ரீதியான தொழில்ல நிறைய சிம்மராசி அன்பர்கள் கட்டிட தொழில்ல இருக்கிறீங்க. அது சென்டரிங் கான்ட்ராக்ட், லேபர் கான்ட்ராக்ட், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஹார்ட்வேர்ஸ், பெயிண்டிங், இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் எல்லாம் இருக்கக்கூடிய அன்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் தன்னுடைய வருமானமே இல்லைங்க, சும்மா போய் அந்த இடத்துல போய் நான் வேலை செஞ்சுட்டு வந்தேன்னு ஊருக்கு தான் தெரியும். ஆனா அந்த கஸ்டமர் எங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்களா இல்லையான்றது எங்களுக்கு மட்டுமே தெரியும். அந்த அளவுக்கு வருமானம் இல்லாமல் ஒரு உழைப்பை மட்டும் கொடுத்தவர்கள் நீங்க சிம்மராசி அன்பர்கள். உங்களுக்கு அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். ஒரு வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னாலே உங்களுக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் வருமானம் வர வேண்டியது இருக்கோ அது எல்லாமே வந்து சேரக்கூடிய நேரம். சில பேர் சிட் ஃபண்ட்ல ஏமாந்துருப்பீங்க, ஷேர் மார்க்கெட்ல ஏந்து ஏமாந்துருப்பீங்க, ஒரு உறவினர்களுக்கு கடனாக கொடுத்துருக்க கடனாலாம் உங்களை கைமாத்தாதான் ஒரு ஒரு வாரத்துல திரும்ப கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனா இன்னும் ஒன்றரை வருஷம் ஆச்சு, இன்னும் ஆள் அட்ரஸே காணோம். அந்த அளவுக்கு அந்த உறவினர்களுக்கு கைமாத்தாக கொடுத்த பணம் இப்படி எல்லா இடத்துலயும் உங்களுடைய பணம் சிதறி கிடக்குது. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல.
ஒரு அஞ்சு இடத்துல உங்களுடைய பணம் சிதறி கிடக்கின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர நிலை உங்களுடைய பணத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்க போறாரு. உங்களுக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் பணம் தர வேண்டியது இருக்கோ அங்க இருந்தெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏங்க நீங்க வேலை பாக்குறீங்க, அலுவலகத்துல வேலை பாக்குறீங்க, அலுவலகத்துல மாத சம்பளம் போடல உங்களுக்கு. ஒரு மாதத்துல இருபதாம் தேதி போடுறாங்க, இன்னொரு மாதத்துல இன்னொரு மாதம் கழிஞ்சு அதுக்கு அடுத்த மாதத்துல பதினஞ்சாம் தேதி தான் போடுறாங்க. இப்படி ஒன்றரை மாதத்திற்கு ஒரு வாட்டி நீங்க அந்த சேலரி கூட அந்த மாதிரி ஒரு ஒரு நிலையில தான் வாங்கிட்டு இருக்கிறீங்க. எப்படி பாருங்க, சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு குணநலத்துக்கும் நீங்க நடைமுறை வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எந்த அளவுக்கு வேறுபாடு படுது அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். இந்த தசா புத்தியில, அதாவது இந்த கோச்சார நிலவரப்படி அந்த குரு வக்ரகதியை அடையிறது பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே மாற்ற போகுது. நீங்க என்ன இப்போ ஒரு முடிவு எடுக்க போறீங்க, இந்த இடத்துல இருந்தா நம்மளுக்கு நல்லா வேலை இருக்குமா, வருமானம் நல்லா வருமான்ற ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க போறீங்க. உங்களுடைய வாய்ப்பை நோக்கி நகரக்கூடியவர்களாக இருக்க போறீங்க. உங்களுடைய தொழில எங்கெங்க வளர்ச்சி இருக்கோ அதை நோக்கி பயணிக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருக்க போறீங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த குரு வக்ர நிலை உங்களுடைய வாய்ப்புகளையும் உங்களுடைய மாற்றங்களையும் நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மேலும் மேலும், அதாவது துன்பத்திலேயே இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு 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 ரிலாக்ஸ் ஆகாது நான் வெளியில் ஒரு சுற்றுலா போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நான்கு மாதத்துல கண்டிப்பா அதற்குண்டான குடும்பத்தோடு செலவழிக்கக்கூடிய ஒரு நேரம். எப்ப பார்த்தாலும் வேலை, தொழில், அலுவலகம், குடும்பம் இப்படியே இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் தனக்குன்னு ஒரு நாள், ஒரு நாளாவது நான் நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வராதா அப்படின்னு ஏங்கி கொண்டே இருக்கிறவர்களுக்கு இந்த நான்கு மாதமும் ஒரு ரிலாக்ஸான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது. குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு மறுமணம் நடைபெற போகுது. இப்பதான் திருமண முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறீங்க. எனக்கு வேலை கிடைச்சாச்சு, நான் நல்லா செட்டில் ஆயாச்சு, எனக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த நான்கு மாதத்துல திருமண முயற்சியில ஈடுபடுங்க. முதல் திருமணம் பண்ணும்போது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஜாதகமே பாக்குறது இல்லை. எப்படியாவது ஒரு நல்ல வரன் அமைஞ்சா போதும். அந்த நல்ல வரனுமே எல்லாரும் எப்படி பாக்குறீங்க, எங்களுக்கு சொத்துள்ள மாப்பிள்ளையாவோ இல்ல ஒரு நல்ல ஒரு வெல் செட்டில்டா இருக்கணும், நிறைய சொத்துக்கள் இருக்கணும், மாசத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், இப்படிதான் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்க.
உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் படி உங்க ஜாதகப்படி இரு இரண்டு பேருக்கும் பொருத்தங்கள் இருக்குதான்னு யாருமே பாக்குறது இல்லைங்க. ஏன்னா திருமண பொருத்தம் பார்க்கும் போதுதான் அதனுடைய வேதனையும் வலியும் எங்களுக்கு தெரியும். அந்த திருமண பொருத்தமே இல்லாம ஒரு திருமணம் ஆகி ஆறு மாசத்துலயே அந்த கணவனும் மனைவியும் பிரிஞ்சு வந்து எங்க ரெண்டு இந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே நல்லா வாழல அப்படின்னு நம்ம கிட்ட வந்து கொடுக்கும் போது அதை பார்க்கும் போதே நம்மளுக்கே கஷ்டமா இருக்கும். ஏன் இப்படி தேவையில்லாம இப்படி செஞ்சிருக்கிறாங்க, ஒரு பொருத்தமும் கூட இருந்திருக்காது. அப்படிப்பட்ட அந்த இரண்டு பேரையும் சேர்த்து வச்சு நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல சொத்துக்கள் இருக்கு, இப்படிலாம் சேர்த்து வச்சு அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை பாழாக்குறத தயவு செய்து எல்லாருமே விடணும். ஒரு அரேஞ்சு மேரேஜ் பண்றீங்கன்னா கண்டிப்பா அந்த திருமண பொருத்தம் பாருங்க. இல்ல நீங்க லவ் மேரேஜ் பண்றீங்க, சிம்மராசி அன்பர்கள் பண்றீங்கன்னா அதுல ஒரு ஸ்டெடியான ஒரு முடிவுல இருங்க. இந்த திரு காதல் திருமணம் பண்றவங்க எப்போதுமே ஒரு டைலமோலயே இருப்பாங்க. நமக்கு இது செட் ஆகுமா செட் ஆகாதா, நம்ம தேவையில்லாம தப்பு பண்றோமோ அந்த பயமும் இருக்கும். ஆனா அந்த காதல்ல இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இப்படியா இருக்கக்கூடிய இந்த திருமண ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே நீங்க உங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்னா இந்த நான்கு மாதங்கள் குரு வக்ரகதி அடையும் போது இந்த நான்கு மாதத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட அத்தியாயத்தை நோக்கி நகரப்போகுது. அதனால தெளிவான முடிவை நோக்கி நீங்க நகருங்க. குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசியில வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல நல்ல முயற்சியில ஈடுபடுங்க. வேலை சம்பந்தமான ஒரு மாற்றங்களை அடைய போறீங்க. ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதியும் கூட. அப்படி இருக்கும் போதுதான் அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவான் ஒரு நல்ல மாற்றங்களை வக்ரகதி அடையும் போது கொடுக்க போறாரு. அதனால நீங்க இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளை விடாம செய்ய அந்த முயற்சிக்கேற்ற பலன் இந்த காலகட்டம் கிடைக்கும் போது நான்கு மாதத்துல இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாப்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய சுயஜாதக குரு வக்ரகதி அடைகிறாரு, வக்ரகதியே இருக்கிறாரு, உங்களுக்கு குரு தசையே நடக்குது அப்படின்னா ஒரு நல்ல மாற்றங்களோட ஒரு பலன்களை கிடைப்பதற்குண்டான ஒரு நூறு சதவீத ஒரு அமைப்பாக இருக்கும். அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.